ஒருத்தர் கையில் ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் போதும், எல்லாருமே ஆபாச படங்களை பார்த்துட முடியும். அப்போது அப்போ இதிலிருந்து அவர்களை தற்காப்பதுக்கு என்ன வழி இருக்குது? ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அது மாதிரி இந்த பாலியல் பிரச்சனைகளுக்கான தடுப்பூசின்னா பாலியல் கல்வி தான். ஒன்றும் தெரியாதவர்களாக அவர்களை வைத்து கொண்டு இருக்கிற வரைக்கும் அவர்கள் சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நோ, யாராவது தப்பாக தொடும்போது நோ அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு கற்றுக் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து அவ்வாறு நடக்கும்போது அதை திரும்ப செய்வாங்க. நோ அப்படின்னா செய்யக்கூடியவங்களுக்கும் ஒரு தயக்கம் வரும். வணக்கம். உலகில் என்றைக்கும் விட இளம் பிள்ளைகளுக்கு இன்றைக்கு பாலியல் ரீதியான தூண்டுதல்கள் எல்லா பக்கங்களிலிருந்தும் வந்துட்டு இருக்கு. மஞ்சள் பத்திரிகைகள், திரைப்படங்கள், டிவி ஷோஸு. ஆனால் இது எல்லாத்தையும் விட அதிகமாக ஒரு கையடக்கமான நம்ம செல்பேசியில் தவறுதலாக தட்டினா கூட ஆபாச படங்கள் அவ்வளோ கொட்டி கிடக்கு. ஒரே ஒரு ஒரு ஆறாம் ஏ எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவர்களுக்கு ஒரு வகுப்பில் ஒருத்தர் கையில் ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் போதும், எல்லாருமே ஆபாச படங்களை பார்த்துட முடியும். அப்போது அவ்வளவு தூரம் ஒரு பாலியல் பற்றிய ஆபாசமான தவறான விஷயங்கள் அவ்வளோ கிடைக்குது. அப்போ இதிலிருந்து அவர்களை தற்காப்பதுக்கு என்ன வழி இருக்குது? ஒரே ஒரு வழி தான் இருக்குது. ஒரு காலத்தில் நாங்கள் சிறு வயதில் இருக்கும்போது ஏராளமான பேர் போலியோ நோயால் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க முடியும். ஏராளமான பேர் வந்து முகத்தில் இந்த புள்ளி புள்ளியாக முகமெல்லாம் அம்மை வடுக்கள் இருக்கும். ஆயிரக்கணக்கான பேருக்கு இப்போ பெரியம்மை வந்து இறந்து போனவங்க இருக்காங்க ஸ்மால் பாக்ஸ்னால. அதை தடுக்க முடிந்தது ஸ்மால் பாக்ஸ் வேக்சின், அந்த தடுப்பூசி தான். அது மாதிரி இந்த பாலியல் பிரச்சனைகளுக்கான தடுப்பூசின்னா பாலியல் கல்வி தான். ஒன்றும் தெரியாதவர்களாக அவர்களை வைத்து கொண்டு இருக்கிற வரைக்கும் அவர்கள் சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ பாலியல் பற்றிய ஒரு விழிப்புணர்வு கொடுக்கும்போது அவர்கள் தங்களை தற்காத்து கொள்ள இயலும். இது எந்த வயதிலிருந்து ஆரம்பிக்கணும்? குழந்தை பிறக்கிறதுலேருந்து ஆரம்பிக்க வேண்டியதான். அவர்கள் ஒரு விஷயங்களை தெரிந்து கொள்ளும் போது, இப்போ டிவியில் ஒரு ப்ரெக்னென்ட் உமன் பற்றி வருது, இல்லை ஒரு மாதவிலக்கு நாப்கின் பற்றி வருதுன்னா, அப்போது அதை பற்றி ஒரு உரையாடல் குழந்தைகளோட நம்ம நிகழ்த்தும் போது அதை பற்றியே நம்ம பயந்து போய் நான் அதை அதை வந்து துரத்த வேண்டியதில்லை. அப்போது அந்த மாதவிலக்கு சுழற்சின்னா என்ன, அதை பற்றி ஒரு எளிமையான உரையாடல், ஆபாசமாக போக வேண்டியதில்லை. அவங்களுக்கு எவ்வளோ புரியுமோ அந்த அளவுக்கு ம எளிமையாக சொன்னால் போதும். கர்ப்பிணி வீட்டில் ஒருத்தர் இருக்காங்க, இல்லை டிவியில் ஒரு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வருதுன்னா அதை பற்றி நம்ம பேசலாம். கர்ப்பம்னா என்ன, எப்படி, இப்படி எளிமையாக நம்ம உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், மனதில் ஏற்படக்கூடிய பருவ காலத்தில் மாற்றங்களை பற்றி புரிய வைப்பது, பாலியல் பற்றிய பல்வேறு விஷயங்களையும் புரிய வைப்பது, அதோட பாலியல் துன்புறுத்தல்கள் எப்படி, செக்ஸ் அப்யூஸ் எப்படி பண்ணுறாங்க, அதிலிருந்து த நம்மளை எப்படி தற்காத்து கொள்வது, பாலியல் நோய்கள் பற்றி, ஹெச்ஐவி பற்றி, தேவையற்ற பாலியல் உறவுகள், பல்வேறு விஷயங்களையும் பற்றி எளிமையான திறந்த மனதுடனான உரையாடல்கள் தான் பாலியல் கல்வி. நம்ம ஒன்றுமே இளைஞர்களுக்கு சொல்லித்தரல அப்படின்னா நம்ம குழந்தைகளை யாராவது ஒருத்தர் பாலியலாக தவறாக நடத்தும் போது அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. முதலே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் தெளிவாக. இப்போ நீச்சல் தெரிந்த குழந்தை யாராவது தண்ணியில் தள்ளி விட்டாங்க, சேஃபாக நீச்சல் அடித்து வெளியே வந்துடும். நீங்கள் ஒரு குழந்தைக்கு ஒன்றுமே சொல்லித்தரல, ஏதாவது அந்த குழந்தை மூழ்கிரும்னு பயந்துக்கிட்டு எதுவுமே சொல்லித்தரல, ஏதோ பக்கத்தில் விளையாட்டுத்தனமாக தள்ளி விட்டாங்க, குழந்தை உள்ளே விழுந்ததுன்னா அந்த குழந்தை மூழ்கி இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போது அந்த குழந்தைகளுக்கு ஓரளவுக்கு நீங்கள் சொல்லித்தரீங்க, நோ, யாராவது தப்பாக தொடும்போது நோ அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு கற்றுக் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து அவ்வாறு நடக்கும்போது அதை திரும்ப செய்வாங்க. நோ அப்படின்னா செய்யக்கூடியவங்களுக்கும் ஒரு தயக்கம் வரும், அவங்க இந்த பதிலை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அதே மாதிரி முதல் சிகரெட், முதல் பெக் ஆஃப் ஆல்கஹால் எல்லாமே ஃப்ரீயாக தான் கிடைக்கும். அதை நோ அப்படின்னு சொல்ல நம்ம குழந்தைகளுக்கு நாம பழக்க வேண்டும். இல்லைன்னா அவங்க பியர் ப்ரெஷரில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் இதை பண்ணு, இதை நீ பண்ணாதான் நீ வந்து ஒரு வளர்ந்த ஆண்மகன் அப்படி இப்படின்னு ஏதாவது பேசுனாங்கன்னா அந்த சிக்கல்களில் இவர்கள் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியம். பாலியல் கல்வி என்பது என்றைக்கும் விட இன்றைக்கு மிக மிக அவசியமானது. சிறிய குழந்தையிலிருந்து அந்த நமக்கு தேவையான அளவுக்கு அதை சொல்லி கொடுத்துட்டு வரணும். ஒரு குழந்தைக்கு ஒரு எட்டு ஒன்பது வயதாகும் போது ஒரு பிக் டாக்னு சொல்லுவாங்க, பெருசாக முழுமையாக ஓரளவுக்கு அதை சொல்லித்தரணும். நமக்கு தெரியலன்னா மருத்துவர்கள்ட்ட அழைத்து போய் அதை பற்றி கற்றுக்கொண்டு குழந்தைகளுக்கும் சொல்லித்தரலாம். அதை பற்றி நல்ல புத்தகங்களை படித்து அதை பற்றி சொல்லித்தரலாம். நாம் கற்றுக்கொண்டு நம்ம குழந்தைகளை இந்த பிரச்சனையிலிருந்து தவிர்க்கிறதுக்கு உதவணும். வணக்கம்.